ஹாய் குட்டீஸ், உயிர்மெய் எழுத்துக்கள்ல அ மற்றும் ஆ வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி பிறக்குதுன்னு போன வீடியோல நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இன்னைக்கு நாம இ மற்றும் ஈ வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி பிறக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா குட்டீஸ்?
இப்போ இ என்ற உயிரெழுத்தோட இக் முதல் இன் வரை உள்ள 18 மெய்யெழுத்துக்களும் சேர்ந்து வரக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்களை நீங்களே அழகாக சொல்லிடுவீங்க இல்லையா குட்டீஸ்? இந்த இ எழுத்தை பாருங்க குட்டீஸ். இந்த ஈல வரக்கூடிய கொக்கி இருக்கு இல்லையா, இதை நாம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்.
இந்த கொக்கி போடுறது தான் இ வரிசை எழுத்துக்களின் தனி சிறப்பு குட்டீஸ். இந்த கொக்கியை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா இ வரிசை எழுத்துக்களை நீங்கள் சுலபமாக ஞாபகம் வச்சுக்கலாம் குட்டீஸ். க கொக்கி போட்டா கி, ஙக்கு கொக்கி போட்டா ஞி
இல்லையா குட்டீஸ்? இக்குடன் இ சேர கி, இங்குடன் இ சேர ஞி, இச்சுடன் இ சேர சி, இஞ்சுடன் இ சேர ஞி. நீங்களும் சொல்லி பாருங்க.
It, E, D, in, E, நி, இத், இ, தி, இன், இ, நி, இப், இ, பி, இன், இ, நி, இ, இ, இ.
இதில் பாருங்க குட்டீஸ், ஈயோட ஈ சேரும்போது ஈ என்ற உயிர்மெய் எழுத்து பிறக்குது. இப்போ இந்த இரண்டு எழுத்துக்களையுமே நாம் ஈன்னு தான் சொல்கிறோம். ஆனால் இது உயிரெழுத்து, இந்த ஈ வந்து உயிர்மெய் எழுத்து. இதுவும் ஈ தான், இதுவும் ஈ தான். இது ஒரு வார்த்தையோடைய முதல்ல வரும் இந்த உயிரெழுத்தில் வரக்கூடிய ஈ, இந்த உயிர்மெய் எழுத்தில் வரக்கூடிய ஈ
வார்த்தைகளின் நடுவில் மட்டும்தான் வரும் குட்டீஸ்.
அடுத்தது இர், இ, ரி, இல், இ, லி, இவ், இ, வி, இழ், இ, ழி, இல், இ, லி, இர், இ, ரி, இன், இ, நி. குட்டீஸ், நீங்களும் கூடவே அழகாக சொல்கிறீங்க குட்டீஸ். Very good. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இந்த இ என்ற உயிரெழுத்திலிருந்து பிறக்கக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே இ என்ற எழுத்தில் வர அந்த கொக்கி போலவே எல்லா எழுத்துக்களுக்கும் கொக்கி இருக்கும் பாருங்கள் குட்டீஸ். இந்த கொக்கி தான் இ வரிசை எழுத்துக்களுக்கு அடையாளம். கி, ஞி, சி, ஞி, டி, நி, தி, நி, பி, மி, இ, ரி, லி, வி, ழி, லி, ரி, நி. என்ன குட்டீஸ், உங்களுக்கு போர் அடிக்குதா? சரி, நாம் ஈ வரிசை மட்டும் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு வீடியோவை முடிச்சிடலாம். ஓகேவா? ஈ வரிசைக்கு நான் ஒரு க்ளூ சொல்கிறேன் பாருங்கள் குட்டீஸ், உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஈ வரிசைக்கு கொக்கி வருது இல்லையா, அதே போல் ஈ வரிசைக்கு மேலே சுழி வரும் பாருங்க. க மேலே சுழிச்சா கீ, ங மேலே சுழிச்சா ஞீ, ச மேலே சுழிச்சா சீ. இப்போ இந்த எழுத்துக்கள் எப்படி பிறக்குதுன்னு பார்க்கலாம் குட்டீஸ். ஈ என்ற உயிரெழுத்தோட இக்கு முதல் இன் வரை உள்ள 18 மெய்யெழுத்துக்களும் சேர்ந்து வரக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்களை இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இக்குடன் ஈ சேர கீ, இங்குடன் ஈ சேர நீ, இச்சுடன் ஈ சேர சீ, இஞ்சுடன் ஈ சேர நீ. இப்போ இந்த உயிர்மெய் எழுத்துக்களை பாருங்க குட்டீஸ். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, காக்கு மேலே சுழிச்சிருக்காங்க, ஞாக்கு மேலே சுழிச்சிருக்காங்க, சாக்கு மேலே சுழிச்சிருக்காங்க. இப்போ சொல்லி பாருங்க. It, E, D, in, ஈ, நீ, இத், ஈ, தி, இன், ஈ, நீ, இப், ஈ, பி, இம், ஈ, மீ, ஈ, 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 இர், ஈ, ரி, இல், ஈ, லி, இவ், ஈ, வி, இழ், ஈ, ழி, இழ், ஈ, லி, இர், ஈ, ரி, இன், ஈ, நீ. குட்டீஸ், ஈ வரிசை எழுத்துக்களை நாம் சொல்லும்போது கி, ஞி, சி, ஞி அப்படின்னு சொல்லணும். ஆனால் ஈ வரிசை எழுத்துக்களை சொல்லும்போது எப்படி நாம் ஈ நீட்டி சொல்கிறோமோ அதே போல் கீ, நீ, சி, நீ அப்படின்னு நீட்டி தான் சொல்லணும் குட்டீஸ். அப்போ தான் உங்களுக்கு படிக்கும்போதும் எழுதும்போதும் பிழை வராது குட்டீஸ். இப்போ ஈ வரிசை உயிர்மெய் எழுத்துக்களை சொல்லி பார்க்கலாமா? கீ, நீ, சி, நீ, டி, நீ, தி, நீ, பி, மீ, ஈ, ரி, லி, வி, ழீ, லீ, ரீ, நீ. இந்த இ, ஈ வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள்லாம் வார்த்தைகளில் வரும்போது எப்படி நாம் அதை உச்சரிக்கணும்னு பார்க்கலாம் குட்டீஸ். கி ந ரு கிணறு, நி ல இம் நிலம், சி இங் க இம் சிங்கம். இந்த வார்த்தைகளில் வரக்கூடிய முதல் எழுத்துக்களை பாருங்க குட்டீஸ். கி, நி, சி அப்படிதான் நாம் உச்சரிப்போம் இல்லையா? ஆனால் இந்த ஈ வரிசை எழுத்துக்களை பாருங்க. கீ ரி கீரி, நீ இர் நீர், சி ர க இம் சீரகம். இப்போ இதில் வரக்கூடிய முதல் எழுத்துக்களை பாருங்க குட்டீஸ். கீ நீ சி அப்படின்னு நாம் நீட்டி உச்சரித்தாதான் வார்த்தைகளை படிக்கும்போது சரியாக உச்சரிப்போம். இப்போ இந்த வார்த்தையில் பாருங்க, கின்னு படித்தா கிரி அப்படின்னு வந்துடும். நாம் இதை கீன்னு உச்சரிக்கும் போது தான் கீரி. அதே மாதிரி பாருங்க, ரெண்டாவது வார்த்தையில் நீ சொன்னாதான் நீர் அப்படின்னு நீங்கள் படிக்க முடியும் இல்லையா? நீங்கள் இந்த ரெண்டு உயிர்மெய் எழுத்துக்களுக்கும் உள்ள வித்தியாசங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா குட்டீஸ்? உங்களுக்கு இ ஈ வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி பிறக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த உயிர்மெய் எழுத்துக்களை உங்கள் நோட்டு புத்தகத்தில் எழுதி பாருங்க, அப்போதான் மறக்காது குட்டீஸ். நாம் அடுத்த வீடியோவில் மற்ற உயிர்மெய் எழுத்துக்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.